வந்துட்டீங்களா? வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளம் 8 நாட்களை கடந்து இன்னமும் தண்ணீர் வெளியேற முடியாமல் மக்கள் அவதிப்பட்டு அன்றாட தேவைகளுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஸோ தன்னார்வலர்கள் நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க. கொஞ்சம் ஊருக்குள்ள தெருவுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய உதவி, நீங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் அந்த பைசாவை உதவியாக மாற்றுறீங்க. அந்த உதவி சரியான நபர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். இது போன்ற தெருக்கள் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு பதிவு பண்ணணுமே அப்படிங்கிறது பண்ணலை. இதன் வழியாக ஏதாவது மக்களுக்கு பயன் கிடைத்து விடாதா என்ற ஒரு நோக்கம் தான். இந்த ஏரியாவை பாருங்க, ரொம்ப இதாக இருக்குது. நோய் தொற்றும் அபாயம் இருக்குது. கொஞ்சம் இந்த தண்ணி வெளியேற்றுக்கான பாடுபடுறாங்க இந்த பாட்டியம்மா.
தண்ணி மட்டும் எடுக்க சொல்லுங்க. தண்ணி எடுக்க சொல்லுங்க.
அவங்க திருப்புங்கண்ணே.
அதுதான் எங்களுக்கு ஒரு புண்ணியம். தண்ணி எடுக்க சொல்லுங்க. வீடெல்லாம் அங்கெல்லாம் நிறைய கிடக்கு. அடுத்த வீட்டுல போய் இருக்கோம். தண்ணி மட்டும் எடுக்க சொன்னாலே போதும்.
இந்த நிலை மாறணும், மாறும்.
தண்ணி எடுக்க சொல்லுங்க. ரொம்ப
மாற்றம் நம்மால் தான் முடியும், நம்மளால் மட்டும்தான் முடியும்.
காமராஜ் நகர்ல தண்ணியெல்லாம் மித.
நன்றி.